இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து இஸ்ரேல் ராணுவம் ரஃபாக்குள்ள நுழைஞ்சதுலேருந்து அதை குறித்த தகவல் பார்த்துட்டு இருக்கோம். இப்போது அதை பற்றி ஏராளமான தகவல்கள் வந்திருக்கு. முதல்ல வந்து IRGC படை தளபதி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ரஃபால அநியாயமாக பொதுமக்கள் மேல குண்டு வீசி தரைவழி தாக்குதலை தொடங்கியதை முன்னிட்டு IRGC படை தளபதி ஊடகத்துல ஒரு பெரும் அறிவிப்பை கொடுக்குறாரு. அமெரிக்கா முழு இஸ்லாமிய நாடுகளையுமே குறி வச்சுட்டே இருக்குது. எதிரிகள் எங்களுடைய நாட்டுல ஊடுருவி காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க ஆரம்பிக்கணும் அவர்களுக்கு எதிராக. அதனால வந்து நாங்க மத்திய திரைக்கடல்ல இருக்கக்கூடிய பாதைகளை எல்லாம் தடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த திமிரு பிடிச்ச எதிரிக்கு நாங்க பாடம் புகட்டுவோம். அவர்களுக்கு எதிராக நாங்க ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய நேரம் இது. ஏன்னா இனி தனித்தனியா முஸ்லீம் நாடுகள்லாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமியர்கள் இனி பிரிந்து வாழக்கூடாது. நமக்கெல்லாம் ஒரு எதிரி, ஒரு இலக்கு, ஒரு குறிக்கோள், அது அந்த ஜியோனிசத்தை எதிர்ப்பதுதான். அவங்க ஒவ்வொரு முறையுமே இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளதான் ஊடுருவி கொண்டிருக்காங்க. அவர்கள் இனி ஊடுருவதை நம்ம அனைவரும் சேர்ந்து தடுக்க வேண்டும். அவங்க கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் வறுமையும் உயிரிழப்பும் ஆபத்தும் தான் நிறைந்திருக்கு. முஸ்லிம்களை இடுபாடுகளுக்குள்ள வைத்து புதைத்து கொண்டிருக்காங்க. அது எங்களால தாங்க முடியல. அதுக்காகத்தான் நாங்க களம் இறங்கியிருக்கோம். நாங்க கடந்த 46 வருடமாக வந்து எங்களுடைய IRGC ஆனது ஜியோனிச படைகளை எதிர்த்து கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. நாங்க தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தினரை இதற்காக நாங்க இழந்திருக்கோம். இனியும் எங்களால பொறுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இஸ்ரேல் கண்டிப்பா முடிவுக்கு வந்தே தீரும். இப்போதே முடிவுக்கு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அவங்களுடைய வீழ்ச்சி அப்படிங்கறத ஆரம்பிச்சிருச்சு. இந்த போர் எப்ப முடியுதோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இஸ்ரேல் ஒட்டுமொத்தமா வீழ்ந்துரும், திவான் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அந்த அமெரிக்காவும் இப்போது வீழ்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இப்ப அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாங்க மனித உரிமையெல்லாம் பேணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உலக மக்களை நம்ப வைக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய இனப்படுகொலை இப்போது உலகமே வந்து அடையாளம் கண்டு கொண்டிருக்கு. அதனால நாங்க மனித உரிமையெல்லாம் மீற மாட்டோம், நாங்க ஈவிரக்கத்தோடு நடந்துக்கிறோம்னு சொல்லிட்டு காட்டணும்னு சொல்லி அமெரிக்கா வந்து முற்பட்டு கொண்டிருக்கு. இருந்தாலும் அது எதுவுமே அவங்களுக்கு பலன் தராது. அவர்களும் இப்போது வீழ்ச்சியில தான் இருக்காங்க. இன்னும் அது மட்டும் இல்லாம அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா, மத்திய திரைக்கடல்ல செல்லக்கூடிய கப்பல்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஈரான் வந்து என்ன பண்றாங்கன்னா பிடிக்கிறதாக இருக்கிறாங்க, அதனால நீங்க வந்து பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில எச்சரிக்கைகள் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணுங்க, அவங்கள்ட்ட மாட்டிக்காதீங்கன்னு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தா ஹவுதிகளும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ரஃபால தாக்குதலை தொடங்கியதை முன்னிட்டு அவங்களும் இப்போது தயாராகி கொண்டு இருக்காங்க அவங்களுடைய அடுத்த கட்ட தாக்குதலை தொடங்குவதற்காக. அப்படின்னு பார்த்தாவே இனி வந்து கடல்ல ஒரு பக்கம் வந்து செங்கடல்ல ஹவுதிகள் இருக்காங்க, பத்தாவதுக்கு அவங்க தான் வந்து இந்திய பெருங்கடலையும் ஏடன் வளைகுடாவையும் வந்து அவங்க கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காங்க. இப்ப மறுபக்கம் வந்து மத்திய திரைக்கடலையும் வந்து ஈரான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்போது ஒட்டுமொத்தமாகவே இனி வந்து கடல்கள்ல இனி நிறைய சாகசமான விஷயம்தான் நம்ம செய்திகள்ல பார்ப்போம்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய தாக்குதல் இருக்க போது இதுவரையும் வந்து ஈரான் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வச்சுதான் ஹவுதிகள் அடிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப ஈரானே இறங்குறாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு தாக்குதலானது இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை IRGC படை தளபதி மட்டும் கிடையாது, அடுத்தது ஒசாமா ஹம்தான் அவர்களும் வந்து ஊடகத்துக்கு பேசும்போது நாங்க இந்த போரை எதற்காக செய்யறோம்? காசுக்காக செய்யறதில்ல. நீங்களா வந்து போர்ல கலந்து கொள்றவங்களா காசுக்காக செஞ்சுட்டு இருக்கீங்க. நாங்க எங்களுடைய மண்ணுக்காக செய்யறோம், எங்களுடைய மக்களுக்காக செய்யறோம். அதனால இந்த போர்ல எங்களுக்கு தான் வெற்றி நிச்சயம். வெற்றி பெறாம இந்த போரே முடியாது. நிச்சயமாக நாங்க வெற்றி பெறக்கூடிய நேரம், இந்த போர் முடியக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரும் வீழ்ச்சி காத்திருக்கு. ஜியோனிசத்துடைய அழிவை நோக்கி அது சென்று கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒசாமா ஹம்தான் அவர்களும் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. கையோடு போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை மறுபடியும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். ஏற்கனவே வந்து வந்த பேச்சுவார்த்தையை இஸ்ரேல் வந்து தட்டி கழிச்சிருச்சு. காரணம் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல நாங்க ரஃபாவை தாக்கியே ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இப்ப போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில மறுபடியும் எஜிப்டுக்கு என்ன பண்றாங்க, கத்தார் தலைமையிலிருந்தும் எஜிப்டுடைய தலைமையிலிருந்தும் அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய சிஐஏல இருந்து மொசாட்ல இருந்தும் சரி, இன்னும் ஹமாஸின் சார்பாக வந்து கலீல் அல் ஹையா அவர்களும் எல்லாருமே போயிருக்காங்க, பேச்சுவார்த்தை செய்வாங்க. ஆனா இதுல என்ன விஷயம்னா, ஏற்கனவே இப்போ ஒரு பேச்சுவார்த்தை வந்துச்சு, ஹமாஸ் வந்து எங்களுக்கு சம்மதம்லாம் தெரிவிச்சாங்களே, அந்த சம்மதம் அப்படிங்கிறது சாதாரணமாக தெரிவிக்கப்படல. அதுல ஏற்கனவே கையெழுத்து போட்டிருக்காங்க. யாரெல்லாம் போட்டிருக்காங்கன்னா, இஸ்ரேல் கையெழுத்து போட்டு கத்தார் கிட்டையும் எஜிப்ட் கிட்டையும் ஒப்படைச்சிருக்காங்க. அமெரிக்கா அதை வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. எல்லாரும் கையெழுத்து போட்டு திருப்தி பட்டு ஓகே சொல்லி ஹமாஸ் ஒத்துப்பாங்களான்னு எதிர்பார்த்த நேரத்துலதான் ஹமாஸும் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டிருந்தாங்க. அப்ப ஏற்கனவே பேசின ஒரு விஷயமே கையெழுத்து போட்டுதான் இப்ப நடக்காம இருக்குது. அப்படிங்கிறனால இப்ப மறுபடியும் போய் வேற எந்த விஷயமுமே வந்து இவங்க முன்வைக்க முடியாது. அப்படி வேற ஏதாவது விஷயத்தை முன் வச்சாங்கன்னா அதை வந்து ஹமாஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அது வந்து அந்த கெட்ட பேர் ஹமாஸ் மேல போகாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க, அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க, ரெண்டு பக்கமுமே சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. சம்மதம் தெரிவிச்சு கையெழுத்து போட்டதுக்கு பிறகு அதை மறுபடியும் மாத்தி முதல்ல இருந்து வேற ஒரு விஷயத்துக்கு வரும்போது எல்லாருமே வந்து இது இஸ்ரேலுடைய தவறுதான்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஹமாஸ் போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்கணும்னு கிடையாது. ஹமாஸ் கேட்கறது வந்து கிடைக்காம ஹமாஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் கேட்கறது கொடுக்காது. அப்படி இருக்கும்போது கெட்ட பேரை உண்டாக்குவதற்காகவே வந்து என்ன பண்றாங்க, போர் நிறுத்தத்துக்காக போய் ஹமாஸ் தான் சம்மதிக்கலன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை நம்ப வைக்கலாம்னு நினைச்சாங்க. இன்னைக்கு அது அப்படியே மாறி போயிருக்கு. இப்ப ரெண்டாவது தடவை பேச்சுவார்த்தை போய் அது சக்சஸ் ஆனாலும் ஃபெயிலியர் ஆனாலும் அதை ஹமாஸே வந்து மறுத்தாலும் கூட எல்லா கெட்ட பேரும் இப்போது வந்து இஸ்ரேல் மேலதான் போக போகுது. இஸ்ரேலுக்கு போர் செய்யணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தான் இருந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் இன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னா, இப்ப இந்த 2 நாட்களாக சர்வதேசமே பெரும் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க நிறுத்த சொல்லி நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்கல்ல, அப்ப உங்க மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இப்ப மறுபடியும் போர் நிறுத்தத்துக்கு போறாங்க. அதுல என்ன பதில் வருது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம், முதல் கட்டமாக அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க, ஃபுல்லாவே வந்து கைப்பற்றியிருந்தாங்க. கரீம் சலூம் கிராசிங்ல இருந்து அவங்க ஆரம்பிச்சு ரஃபாக்கு அப்புறம் கடைசி வரையும் மேற்கு கடற்கரை வரையுமே வந்து கைப்பற்றியிருந்தாங்கட்டு. அதுக்கப்புறம் நேற்று நடந்த தாக்குதலின் காரணமாக அவங்க இப்ப எங்க நிலை கொண்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரஃபா கிராசிங்ல தான் இருந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் என்ன சொல்லுதுன்னா, அவங்களுக்கு இப்ப ரஃபா கிராசிங்கை வந்து கைப்பற்றுறதா முக்கியமா இருக்குது, அதுலதான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அந்த பிலடெல்பியா முழுவதுமே வந்து கைப்பற்றி இருந்தாங்க.
அதனால வந்து ஹமாஸுக்கு பெரும் ஆபத்து அப்படின்னு இருந்ததெல்லாம் பார்த்தா இப்ப நிலைமை மாறி இருக்கு. அந்த இடத்துல இருந்து முற்றிலுமாக வந்து பின்வாங்கியிருக்காங்க. இப்ப அவங்க இருக்கக்கூடிய இடமே அந்த கரீம் சலோம்லையும் இன்னொன்னு வந்து ரஃபா கிராசிங்ல தானே தவிர ஒட்டுமொத்த பிலடெல்பியாவும் இவங்களுடைய கண்ட்ரோல்ல வரவே இல்லை. அங்கிருந்து இவங்க பெரிதாக தாக்குதலும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது எஜிப்டோட வந்து ஒப்பந்தத்துல இருக்குது. அதனால இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை மறுபடியும் கைப்பற்றுவதற்காக, ஏன்னா நேற்று போனாங்க, முயற்சி பண்ணாங்க, ஒரே நாள்லயே பின்வாங்கி வந்திருக்காங்க. அதை முன்னிட்டு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒட்டுமொத்தமாவே வந்து எஜிப்டோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம். யாருக்கும் யாருக்கும் பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் எஜிப்டுக்கும் நடுவுல அந்த ஒப்பந்தம். அது என்னன்னா அமெரிக்காவுடைய தனியார் நிறுவனத்துல வந்து அந்த பிலடெல்பியா ஏரியா இருக்கு, அந்த அத்தனையுடைய பாதுகாப்பும் வந்து ஒப்படைக்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை போகுது. அப்படி போட்டாங்கன்னா என்ன ஆயிரும்னா அந்த கண்ட்ரோல் வந்து அமெரிக்கா கிட்ட வர மாதிரி வரும். இப்ப இஸ்ரேல் வந்து போனாங்க, இஸ்ரேல் பின்வாங்கி வந்தாங்க, சரி. இப்ப நடுவுல எதுக்கு அமெரிக்கா வராங்கன்னா அமெரிக்காவுடைய படைகளை கொண்டு வந்து அப்படியே ரஃபாவுடைய வெளியே நிறுத்துறதுக்காக வந்து இந்த வேலையும் பண்றாங்க. பிலடெல்பியா ஃபுல் ஏரியாவும் என்ன பண்ணும், மேற்கு கரை வரையுமே வந்து இராணுவத்தை குவிக்கிறதுக்காக இப்படி ஒரு ஒப்பந்தமும் வந்து இப்ப பேசப்பட்டு இருக்கு. இதை வந்து ஹமாஸுடைய தலைவர் ஒசாமா ஹம்தான் அவர்கள் வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இப்படி நீங்க செய்யக்கூடாது, அது வந்து இறையாண்மைக்கே மீறினது. அப்படி நீங்க செஞ்சாலும் அதுலயும் மிக முக்கியமாக நாம இப்ப ஒரு போர் நிறுத்தத்துக்கான ஒரு ஒப்பந்தம் பேசிட்டு இருக்கோமே, அதுலயே இதெல்லாம் நாங்க குறிப்பிட்டிருக்கோம், அதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க, அப்புறம் நீங்க வந்து இதை மாத்தி செய்யறதுக்கு உங்களுக்கு ரூல்ஸே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி நீங்க மாத்தி செஞ்சாலும் நாங்க உங்களை விட மாட்டோம், உள்ள வரக்கூடிய அமெரிக்கா படைகளையும் சேர்த்தி தான் நாங்க தாக்குவோம் அப்படிங்கக்கூடிய, உள்ள வரக்கூடிய அமெரிக்க படைகளையும் சேர்த்தி தான் நாங்க தாக்க போறோம்னு சொல்லி பகிரங்கமாகவே வந்து இன்னைக்கு ஹமாஸ் தலைவர் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அப்ப இப்ப என்ன ஐடியால இருக்காங்கன்னு பார்க்கும்போது அமெரிக்கா படைகள் வந்து இப்ப நட்சரிம் பகுதியில இருந்த கூடிய பாலத்தை கட்டிட்டு இருந்தாங்க, அதை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா ரஃபா பக்கம் வரலான்னு பாக்குறாங்க. மறுபடியும் வந்து எஜிப்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி அப்படியே அமெரிக்காவே ஃபுல்லாவே வந்து ஆக்கிரமிக்கலான்னு பாக்குறாங்க. அதற்கும் வந்து இன்னைக்கு ஹமாஸ் வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு நல்ல செய்தி பார்த்தா பஹாமாஸ் நாடு, அதாவது கரீபியன் நாடுகள்ல ஒன்றான பஹாமாஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப சட்டப்பூர்வமாக பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்க அங்கீகரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான செய்திகள் தான். மொத்தமா 193 நாடுகள் ஐநால இருக்குன்னா அதுல இது வந்து 144வது நாடாக பாலஸ்தீனத்தை வந்து அங்கீகரிக்கிறாங்க. இன்னும் பார்த்தா ஒரு 50 நாடுகள் கூட பேலன்ஸ் இல்லைங்கிற அளவுக்கு எல்லா நாடுகளுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கீகரிச்சுட்டு இருக்காங்க. இன்னுமே இருக்கக்கூடிய சில நாடுகள் இந்த மாச கடைசிக்குள்ள வந்து அங்கீகரிச்சிருவாங்க பாலஸ்தீனத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களே வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப எல்லாருக்குமே வந்து மாற்று கருத்தே இல்லை, அது சுதந்திரத்துக்கான போராட்டம் தான், அவங்க செய்யறது வந்து தீவிரவாதம் இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் இவங்களை வந்து ஏத்துட்டு இருக்காங்க. அப்படி இல்லாட்டினா அவங்களை தீவிரவாத பட்டியல தான் கொண்டு போய் வச்சிருப்பாங்க. எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க இங்க நடக்கிறது வந்து இனப்படுகொலை, இங்க நடக்கிறது வந்து சுதந்திரத்துக்கான போராட்டம்னு சொல்லி இப்ப இவங்களும் வந்து ரீசெண்டா தான் நம்ம பார்த்தோம் ஜமைக்கா ஏத்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்படியே தொடர்ந்து வந்து ஏத்துக்கொண்டே வராங்க. எல்லாருமே ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு எதிராக போயிட்டு இருக்காங்க, இது மூலமாக காட்டி கொண்டிருக்கு. அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே பார்த்திருப்போம். பாலஸ்தீனம் தனி நாடு ஆகிறதுக்காக வந்து என்ன பண்ணாங்க, ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில்ல ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அதை வந்து அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செஞ்சுச்சு. இந்த நிலைமையில நாளைக்கு மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீனத்தை தனிநாடு அங்கீகாரம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஐநாவுடைய பாதுகாப்பு சபைக்கு பதிலாக பொது சபையில வந்து தீர்மானம் கொண்டு வராங்க. பொது சபையில தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய 194 நாடுகளுமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஓட் போடுவாங்க. அதுல 3ல 2 பங்கு, அதாவது வந்து ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10ல வந்து ஒரு 2 பங்குன்னு பார்க்கும்போது ஒரு 6ல இருந்து 7 பேர் வந்து ஓகே சொல்லிட்டாவே அந்த தீர்மானம் பாஸ் ஆயிரும்னு அர்த்தம். அப்படி கொண்டு வராங்க. அப்ப 194 நாடுகள்ல ஆல்ரெடியே பார்த்தா 144 நாடுகள் ஒத்துக்கிட்டாங்க. அப்படின்னாவே என்ன அர்த்தம்னா 3ல 2 பங்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்க எல்லாருமே நாளைக்கு ஓட்டு போடும்போது கண்டிப்பா வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் போடுவாங்க. அப்படி ஓட்டு போடப்பட்டு அது வந்து ஓகே ஆயிட்டாவே என்ன ஆயிரும்னா அந்த தீர்மானம் அப்படிங்கிறது வந்து கணக்கெடுத்து கொள்ளப்படும். பாதுகாப்பு கவுன்சில கொண்டு வந்தாதான் வீட்டோ அதிகாரம் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இப்படி பொதுவாக கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு இன்னைக்கு இஸ்ரேல் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க இப்படி பண்ணவே கூடாது, இது ரூல்ஸ்லயே இல்லை, இது சட்டத்துக்கே புறம்பானது, அதை எப்படி நீங்க வந்து பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு வராம பொது சபையிலேயே வச்சு நிறைவேற்றுவீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு, அப்படி ஒருவேளை அந்த பொது சபையில வச்சு அது நிறைவேற்றப்பட்டால் அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா ஐநாவுடைய சம்பந்தமான அனைத்துக்குமே காசு கொடுக்கறத நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க கூடாதுன்னு ஒரு ஆசை. ஆனா எல்லா நாடுகளும் இப்போது வந்து பாலஸ்தீனத்தை ஏத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் வந்து ஓட்டு போடுவாங்க. அப்ப அது ஓகே ஆகும்போது என்ன ஆயிரும், அதனால அது கன்ஃபார்மா சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கறாங்க. நாளைக்கு தான் அந்த ஓட்டெடுப்பு நடக்க போகுது. அதை பொறுக்க முடியாத இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்கா அவர்களுக்கு என்ன பண்ணும், பண உதவி செய்யறதை நிறுத்தணும், ஐநா சார்ந்த எந்த விஷயத்துக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்க எதிர்பார்க்கிறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இறுதியாக ஹிஸ்புல்லாவை பத்தி பார்த்தா ஹிஸ்புல்லாவும் கடுமையான தாக்குதல் செய்திருக்காங்க. அவங்களும் அது சம்பந்தமான வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ராணுவ தளங்களை குறி வச்சு தாக்குன மாதிரியும், அதுக்கப்புறம் குடியிருப்புகளை குறி வச்சு தாக்குனதும், இஸ்ரேலிய சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் குறி வச்சு தாக்குறாங்க. அதற்கு அவர்கள் வந்து ஃபலாக் ஏவுகணைகளும் கவச எதிர்ப்பு ஏவுகணைகளும் பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களும் ரஃபாலா தாக்குதலை தொடங்கியதை முன்னிட்டு கடுமையான தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எல்லா பக்கமுமே வந்து தலையிடியாக அமைந்து கொண்டிருக்கு. நாளைக்கு வாக்கெடுப்புல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.